முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களே, இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற நினைவேந்தல் குழுவை சார்ந்த சகோதரர்களே, மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இது. யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்பார்கள். அப்படி ஆயிரம் பொன்னாக திகழ்ந்த எங்கள் மரியாதைக்குரிய தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த நினைவேந்தல் நிகழ்விலே உங்களோடு கண்ணீரோடு நான் கரம் கோர்த்து நிற்கிறேன். பகுஜன் சமாஜ் கட்சியை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்ததிலே நான் தொடங்கி வைத்தேன். அப்படி வரலாற்று புகழ்மிக்க ஒரு மனிதராக மாறி இருக்கிற ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இன்றைக்கு அவருடைய துணைவியார் புதிய அமைப்பை தமிழ்நாட்டிலே தொடங்கி இருக்கிறார். அது காலத்தின்
சமத்துவ தலைவர் நினைவிடத்திற்கு வருகை புரிந்துள்ள நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்த போது மிக கடுமையான கோபம் கொண்டு தொடர்ந்து சமத்துவ தலைவருடைய படுகொலைக்கு நீதி வேண்டும் என்று சமீப காலம் வரை தொடர்ந்து பேசி வருகிற ஒரு ஒப்பற்ற தலைவராக நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார். அதே போல ஒரு மிக முக்கியமான கோரிக்கையான பேப்பர் மில்ஸ் ரோடுக்கு சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்
பேசும்போது நான் ஒரு முறை அவரை பெரம்பூர் ஆபீஸ் சந்திக்கிறேன். அப்ப சந்திக்கும் போது அம்பேத்கர் சார்ந்தவர் பேசுறார், நானும் பேசுறேன், அவரும் பேசுறார். பேசிட்டு இருக்கும்போது தலைவர் எந்த அளவுக்கு அம்பேத்கர் உள்வாங்கி இருக்கான்றதை வந்து முதல் முறையா நான் அப்பதான் பாக்குறேன்.
அப்போ தலைவர் வந்து அம்பேத்கர் சார்ந்த விஷயத்தை பேசும்போது முப்பத்தேழு வால்யூம், அது முப்பத்தேழு வால்யூம் இருக்குது இல்லையா, பாபா சாஹிப் அவர்களின் பேச்சும் எழுத்து முப்பத்தி ஏழு வால்யூம். அந்த முப்பத்தேழு வால்யூம்ல எந்த வால்யூம்ல என்ன பேசியிருக்காரு, எந்த பக்கத்தை வந்து பக்கத்துக்கு பக்கம் எனக்கு விளக்கி சொன்னார் நம்முடைய டைலம் அவர்கள். எனக்கு ஒரு ஆச்சரியம். இப்போ நிறைய பேர் நம்ம அம்பேத்கரை பத்தி பேசுவோம், அந்த வார்த்தைகளை குறிப்பிடுவோம். அந்த